Madhimugam prime நேயர்களுக்கு வணக்கம். கரூர்ல விஜய் பண்றது சரியே இல்ல. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தான் தான் போய் சந்திக்கணும், ஆனா அவங்கள இங்க கொண்டு வந்து சந்திக்கிறது முறை சரியில்லை அப்படின்னு விஜயை குறித்து சீமான் அவர்கள் வச்சு செஞ்சிருக்கிறார். பண்ணையாரு கூட தீர்ப்பு கொடுக்கறதுக்கு மக்களை சந்திக்க வருவார். ஆனா இந்த பண்ணையார் இருக்கிறார் பாத்தீங்களா, இந்த பண்ணையார் வீட்டுக்குள்ளே தான் இருப்பாரு. போக போக பாத்தீங்கன்னா ஓட்டு மிஷினை இங்க ஆபீஸ்ல கொண்டு வந்துட்டு எல்லாரும் ஓட்டு இங்க வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி செம்மையா வச்சு செஞ்சிருக்கிறார். ஏற்கனவே விஜய்க்கும் சீமானுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வா தம்பி இணைஞ்சு செயல்படலாம் அப்படின்லாம் சொன்னாரு. கட்சி ஆரம்பிச்சோட தன் கொள்கையை வந்து வெளிப்படுத்தினாரு விஜய் அவர்கள். திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரு கண்கள் அப்படின்னு சொன்னார். உடனே அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து, எப்பா ஒண்ணு ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவே அப்படின்னு கடுமையான சொற்களை கொண்டு என்ன பண்ணாரு, விமர்சிச்சார். இந்த விமர்சனத்தின் காரணமா அடுத்தடுத்து இங்க நான் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் வெளியேறி கொண்டே இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் போக்கு சரியில்லை, பாசிசத்தை நோக்கி போறாரு அப்படின்னு எல்லாருமே விலகி விஜய் பக்கம் போனாங்க. பல கட்சியில போய் சேர்ந்தாங்க. குறிப்பா சீமான் அவர்கள் என்ன நினைச்சிட்டாருன்னா, விஜய் தான் நமக்கு போட்டி அப்படின்னு நினைச்சிட்டாரு என்னவோ, அப்படிதான் பேசப்பட்டது. டிவிகே என்டிகே அப்படின்ற ரேஞ்சில தான் வந்து என்ன பண்ணிதுன்னா போயிருந்தது. சோ இப்போ விஜய் அவர்களை ரொம்ப கடுமையா, ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துல பண்ணது ரொம்ப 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 தப்பு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. எல்லாருக்குமே அந்த கோபம் உண்டு. ஏன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த கோபம் உண்டு. எங்க குடும்பத்துல இழப்பு நடந்திருக்கு, நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களை தேடிதான் விஜய் வரணும், நாங்க எதுக்கு தேடி போனோம்? இன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேர் குடும்பங்களை சென்னையில சந்திக்க போறதா பாதி பேர் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க விஜய் அவர்களுக்கு. இன்னைக்கு பாதி பேர் தான் கிளம்பி போயிருக்கிறாங்க, மீதி பேரு நாங்க வரமாட்டோம், நாங்க எதுக்குப்பா போய் சந்திக்கணும், என்ன ரீசன் நாங்க போய் சந்திக்கிறதுக்கு? அவருக்கு தேவைன்னா, அவருக்கு ஆதாயம்னா எங்களை வந்து அவரு சந்திக்கணும், நாங்க போய் அவரை சந்திக்க கூடாது, நாங்க சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட்டார்னு வச்சுட்டாங்க, மூஞ்சால அடிச்ச மாதிரி. இதை விட கேவலம் விஜய் அவர்கள் எங்கன்னா இருக்குதா? நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்துல ஒரு சிலர் விஜய்க்கு ஆதரவா இருந்தாங்க. இந்த ஆதரவை விஜய் அவர்கள் தவறா எடுத்துக்கொண்டார். எல்லாருக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், யாருக்குமே இல்லாமலாம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டோம், விஜய் அவர்கள் சொன்ன டைமுக்கு வந்திருந்தா இன்னைக்கு என் குடும்பத்துல இந்த இழப்பு இருந்திருக்குமா? ஏன் நான் இந்த அளவுக்கு துயரம் அடைஞ்சிருப்பேனா? எதிர்காலமே என்னன்னு தெரியாம பதினோரு குழந்தைகள், பச்சில குழந்தைகள் இறந்திருக்கு சார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு விஜய் அவர்கள்? அவரு காலதாமதமா வந்ததுக்கு தான் காரணம். இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணும் அடம் பிடிச்சு வாங்கினாங்க. இன்னைக்கு என்ன எதுக்காக வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்மளுக்கு ஆதரவா இருப்பாங்க, நம்மளுக்கு ஃபேவரா இருப்பாங்க. திமுக கிட்ட இருந்து தப்பி பாஜகன்ற ஒரு பெரும் முதலை கிட்ட மாட்டின்னு இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம். இன்னைக்கு cbi fir ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. யார் பேர்ல பண்ணியிருக்கிறாங்க?
அதே மாவட்ட செயலாளர் ஏ ஒன்னு, A two Pussy Anand, A three Nirmalkumar. Tamil Nadu காவல்துறை யார் இங்க குற்றவாளிகளா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்களோ அதே எஃப்ஐஆர் சிபிஐக்கு ஃபைல் பண்ணிருக்கு. இங்க மூணு பேரும் ஏ ஒன் ஏ டூ குற்றவாளிகள் அப்படின்னு ஃபைல் பண்ணிருக்கிறாங்க. இது விசாரிச்சு இறுதி தீர்ப்பு வரும்பொழுது தெரியும் இவங்க குற்றம் செஞ்சிருக்கிறாங்களா இல்லையான்னு. ஆனா இன்னைக்கு எஃப்ஐஆர் படி இவங்க மூணு பேரும் குற்றவாளிகள், இவங்க தான் இந்த விபத்துக்கு காரணம், இந்த பேரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இப்போ எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்திருக்காங்க பாருங்க. இப்போ இதெல்லாம் இவங்க இது பண்ணிட்டு இப்ப இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு வந்தா முப்பது நாள், ஒரு மாசம், செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. இப்போ அக்டோபர் இருபத்தி ஏழு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முப்பதாவது நாள் கும்பிடணும், அதனால எங்களால வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த முப்பதாவது நாள அவங்க இறந்தவங்களுக்கு அவங்க சாமி கும்பிடுவாங்களா? விஜய் அவர்கள் வெளிப்படுத்துறாருல அவருடைய துக்கத்தை, அதை அனுசரிச்சு இதுல ஒரு சிலர் ஆஹ் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார். விஜய் அவர்களுக்கு என்ன ஒரு இழிவான செயல். இப்போ எந்த ஒரு இழப்பு நடந்தாலும் அந்த குடும்பத்தை போயிட்டு ஒரு தலைவரா இருக்கிறது அவங்க தான் போய் பார்க்கணும். இழந்தவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. இவர் எப்படி தெரியுமா, வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாங்களா என்ன தேடி வாங்க, அங்க வாங்க, பனையூருக்கு வாங்க, உங்களுக்கு நான் வெள்ள நிவாரணம் தரேன். அதே போல துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்களா, அவங்களே இடிஞ்சு போய் உக்காந்துருக்காங்க, போராட்டம் பண்றாங்க. இல்ல நீங்க என்ன தேடி வாங்க, நான் வந்து உங்களுக்கு ஆதரவு, இது என்ன நீங்க தான் போய் ஆதரவு தெரிவிக்கணும். போக போக பார்த்தா பிரச்சாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, எப்பா ஒரு தொகுதிக்கு பத்து பேரை கொண்டு வாங்க, நான் இவங்களை சந்திச்சுறேன், இதான் பிரச்சாரம், போங்க நான் வெளியே வரேன். என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க விஜய் அவர்களே? உங்களுடைய என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? மக்களை போய் ஏன் சந்திக்க மாட்டீங்க? ஏன் மக்களை சந்திக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு கரூருக்கு போறேன் போறேன் போறேன்னு சொல்லிட்டு தடுத்துட்டு இருக்காருல்ல, போகாததுனால மக்களுடைய எதிர்ப்பை விஜய் அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது விஷயம் அவருக்கு தெரியாது. பின்னாடி ஒரு சிலர் இவருக்கு ஆதரவா இருக்கலாம். சோசியல் மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்துல இவர் என்ன பண்ணிருக்கலாம், காசுகளை கொடுத்து இவருக்கு ஆதரவா பெருக வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோக்கள் போறாங்க. இது இல்ல, உண்மையா மக்கள் மத்தியில போய் நின்னு மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, இதுதான் முக்கியம். இத விஜய் அவர்கள் தவற விட்டுறாரு, மிஸ் பண்ணிக்கிறாரு, ஒவ்வொரு சான்ஸையும் மிஸ் பண்றாரு. கரூர்ல சம்பவம் நடந்ததுல அப்பவே ஒரு கரூர்ல இருந்திருக்கணும், இல்லாம அதை மிஸ் பண்ணிட்டு ஓடி ஒளிஞ்சு வந்தாரு. வந்தாரா உடனே என்ன பண்ணிருக்கணும், வீடியோ போட்டிருக்கணும். அதை மிஸ் பண்ணிட்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. அதுக்கப்புறம் உடனே போய் பார்த்துருக்கணும். பார்க்கலையா, அதோ பாக்குறேன், தோ பாக்குறேன், நாளைக்கு பாக்குறேன், நாளைக்கு டேமேஜ் ஆயிடுச்சு. ஏன்னா அங்க கரூர்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் விஜய் நம்பி யாருக்கும் இடம் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. மண்டபத்தையோ ஹோட்டலையோ தரத்துக்கு யாருமே தயாராவே இல்லை. இன்னைக்கு ஒரு ரெசார்ட்ல வச்சு இவங்களை தனியா சந்திக்கலாம், இதுவும் ஒரு நாடகமாக தான் இருக்கும். எப்படி கரூர்ல வந்து மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டு ஒரு டிராமா ஒண்ணு கிரியேட் பண்ணாரோ, ஷூட்டிங் ஒண்ணு நடத்தினாரோ, அதே போல நாற்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கொண்டு வந்து இங்க ஒரு ஷூட்டிங் நடத்துவாரு, ஒரு டிராமா போடுவாரு. இதுதான் நடக்கும். நாளைக்கு தெரிய வரும் என்ன நடக்குது. ஏன்னா இப்ப நான் ஒரு பாதி பேர் யார் யார் வரீங்களோ அவங்க மட்டும் வாங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் கும்பலை என்ன பண்றாங்க, கொண்டு வராங்க. கொண்டு தனியார் பஸ் மூலியமா கொண்டு வந்து அவங்கள ரெசார்ட்ல தங்க வச்சு நாளைக்கு சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் இங்க முன். இதுல பரபரப்பை கிரியேட் பண்றாராமா விஜய் அவர்கள். டைம் இல்ல, திரும்பவும் நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்றாரு போல இருக்கு. சோ அது விஜய் அவர்கள் அவர் ஸ்ட்ராட்டஜி, அவர் என்ன பண்றாரு பண்ண. ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்க தகுந்த மரியாதை கொடுக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு சீமான் அவர்கள் விஜய் அவர்களை தோல் உரித்து காட்டியிருக்கிறார். விஜய் யாரு, எப்பேற்பட்டவர், எப்பேற்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் என்று தோல் உரிச்சு காட்டியிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். உண்மையிலேயே விஜய நான் வந்து என்ன பண்ணல, விரோதிக்கல. அவர் சொல்றாரு, எனக்கு நண்பனா இருக்கிறதுக்கு தகுதியே தேவையில்லை, ஆனா எதிரியா இருக்கணும்ல, அதுக்கு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி விஜய்க்கு இல்ல. நான் விஜய விமர்சனம் பண்றேன், அவ்வளவுதான், நான் எதிர்க்கல. நான் எதிர்க்கிற இடத்துல விஜய் இல்லவே இல்ல, அந்த தகுதி அவருக்கு இல்ல, ஓப்பனா சொல்லிட்டாரு. இந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமா விஜய? உங்களை ஒரு கட்சி தலைவராவே எடுத்துக்கல, உங்களை ஒரு எதிரியாவும் அவர் எடுத்துக்கல, எனக்கு எதிரான கட்சி இதுதான் அப்படின்றது கூட எடுத்துக்கல, உங்களை மனுஷனாவே மதிக்கல. சீமான் தரப்புல இருந்து பார்த்தா உங்களை மனுஷனாவே மதிக்கல. இதுதான் உண்மை. சீமான் விஜய தோல் உரித்து காட்டியிருக்கிறார். உண்மையிலேயே இது வெட்கக்கேடான செயல். விஜய் செய்யறது எந்த அரசியல் கட்சி தலைவரை செய்ய மாட்டாங்க. எதுனா ஒண்ணுனா பாதிக்கப்பட்டவங்களை வீடு தேடி நம்ம போய் சந்திக்கணும். ஆனா அவங்க வந்து இவரை சந்திப்பாங்களாம். சொகுசான வாழ்க்கை, சொகுசை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு, லக்ஸரியை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு விஜய். வாங்க, ரோட்டுக்கு வாங்க, தெருவுக்கு வாங்க, மழையிலுக்கு வாங்க, வெயிலுக்கு வாங்க, பனியில நில்லுங்க. மக்கள் படுற கஷ்டத்தை ஒரு தலைவனா இருந்து கஷ்டப்படணும். ஆனா நான் வரமாட்டேன், சொகுசு தான் எனக்கு முக்கியம், லக்ஸரி தான் முக்கியம் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே பதுங்கி இருக்கிறார். இதுதான் விஜயோட நிலைமை, இதுதான் விஜய், இதுதான் ஒரு புதுசா இருக்கிற அரசியல் அப்படின்றத தோலுரிச்சி காட்டி இருக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கணும். விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்களை கரூர்ல இருந்து சென்னைக்கு கொண்டு வந்து பார்க்க போற சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே சீமான் அவர்கள் விஜயை வச்சு செஞ்சிருக்காரு, தோலுரித்து காட்டியிருக்காரு. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.